Hello, welcome to Revas Arts. இப்போ வந்து ஒரு சிலிக்கான் மோல்டு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்லேயே ஸ்குவீஷி டாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த ஸ்குவீஷி டாய் செய்கிறதுக்காக நான் ஒரு ப்ராடக்ட் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து எப்பாக்சி ரெசின் மாதிரி தான். ஏ பி அப்படின்னு ரெண்டு பாட்டிலில் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ரெண்டையுமே கரெக்டான அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம போர் பண்ணி வச்சுட்டு அது ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்குவீஷி டாய் மாதிரி கிடைக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே இது ஒர்க் ஆகுமா இல்லை ஃபெயிலியர் ஆகுமான்னு எனக்கே தெரியாது. நான் வந்து இது பார்த்தேன் ஆன்லைனில் அட்வர்டைஸ்மெண்ட், அதனால இதை நான் வாங்கியிருக்கேன். இது 1:1 அப்படிங்கிற ப்ரொப்போர்ஷனில் மிக்ஸ் பண்ணணும். இப்போ நான் வந்து மெஷர் பண்ணுறதுக்காக ஸ்பூன் யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஒரு பிளாஸ்டிக் டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஏன்னு போட்டிருந்த இந்த ஃபஸ்ட்டு பாட்டில் இருக்கு இல்லைங்களா, இதிலேருந்து ஒரு 3 ஸ்பூன் மட்டும் நான் இந்த லிக்யூட் எடுத்து இதில் போர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் திரும்பவும் பி அப்படின்ற இந்த பாட்டிலில் போட்டிருக்கல இந்த லிக்யூட் எடுத்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எப்போவுமே எப்பாக்சி ரெசின் யூஸ் பண்ணி நம்ம கிராஃப்ட் பண்ணாலோ அல்லது சிலிக்கான் மோல்டு செய்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ணாலோ இந்த ஏ பி அப்படின்னு ரெண்டு பாட்டிலில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி இருக்கக்கூடிய இந்த ரெண்டு லிக்யூடையும் நம்ம கரெக்டான ப்ரொப்போர்ஷனில் எடுத்துட்டு எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளோட கிராஃப்டே இருக்குது. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கிட்ட இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை போர் பண்ணிக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துருந்தேன் இல்லையா, அதை நான் ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓவல் ஷேப்பில் இருக்கிற ஒரு மோல்டில் நான் போர் பண்ணியிருக்கேன். இது வந்து சிலிக்கான் மோல்டு. போர் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மோல்டில் நான் வாஸ்லினோ அல்லது ஆயிலோ எதுவுமே நான் வந்து அப்ளை பண்ணலைங்க. டேரெக்டாக அப்படியே எடுத்து நான் போர் பண்ணியிருக்கேன். இப்போ திரும்பவும் ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு இந்த லிக்விட் வந்து எடுத்துக்கிறேன். 6 ஸ்பூன் ஏ, 6 ஸ்பூன் பி இந்த மாதிரியான ப்ரொப்போர்ஷனில் நான் எடுத்துட்டு இதில் வந்து கலர் சேர்த்து பார்க்க போகிறேன். கலருக்காக நான் வந்து கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய மைக்கா பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெசின் கிராஃப்ட் செய்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பிக்மெண்ட்ஸ் இருந்தது அப்படின்னாலோ, இல்லை ஆல்கஹால் இங்க் இருந்தது அப்படின்னாலோ, இல்லை அக்ரலிக் பெயிண்ட் லிக்யூட் கன்சிஸ்டன்சியில் நல்லா இருக்குது அப்படின்னாலோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து கோல்டன் கலர் மைக்கா பவுடர் இதில் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் கிளிட்டர் சேர்த்தா ஒர்க் ஆகுமா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. ஸோ அதையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு மைக்கா பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன்ல. இப்போது இதில் என்கிட்ட இருந்த கோல்டன் கலர் கிளிட்டர்ஸ் எடுத்து இது கூட கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். இது தேவையான அளவுக்கு இந்த கோல்டன் கலர் கிளிட்டர் சேர்த்ததுக்கப்புறம் இதை மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கிற மோல்டில் நான் போர் பண்ணி வைக்க போகிறேன்.
ஃபஸ்ட் டைம் இந்த ஸ்குவிஷி டாய் செய்கிறதுனால ஈஸியாக எடுக்கிற மாதிரியான மோல்டில் நான் போர் பண்ணியிருக்கேன். இது கரெக்டாக வந்துச்சுன்னா இப்போ நான் கையில் வச்சுருக்கேன் பாருங்கள், குட்டியாக குருவி மாதிரியான மோல்டு. இந்த மாதிரியான ஏதாவது அனிமல், பேர்ட் இந்த மாதிரியான மோல்டில் நம்ம போர் பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்குவிஷி டாய் செய்யக்கூடிய லிக்யூட் வந்து இன்னும் அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்து வர நாட்களில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஸ்குவிஷி டாய் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள், நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அகைன் நான் வந்து அந்த லிக்விட் ரெண்டும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு ரெட் கலரில் இருக்கக்கூடிய மைக்கா பவுடர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக நம்ம இதை மிக்ஸ் பண்ணும்போது இந்த கோல்டன் கலரில் நம்ம சேர்த்துருந்தோம்ல, அதோடு சேர்த்து நான் திரும்பவும் அந்த லிக்விட் எடுத்ததுனால லைட்டாக கிளிட்டர்ஸும் இதில் இருக்குது. இப்போ வந்து இதை இந்த ஹார்ட் ஷேப்பில் இருக்கிற மோல்டில் நான் போர் பண்ணியிருக்கேன். இந்த மோல்டில் போர் பண்ணது போக இன்னும் கொஞ்சம் நிறையாவே இருந்தது. அதனால அது கூட சீக்வன்ஸ், ஹார்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய சீக்வன்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு அதை வந்து நான் அடுத்த மோல்டில் போர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது மாதிரியான சீக்வன்ஸ் சேர்க்குறதுக்கு நம்ம வேறு ஏதாவது சேர்த்துக்கலாம். ஏன்னா இது சேர்க்குறதுனால என்ன ப்ராப்ளம் வந்துச்சு அப்படிங்கிறத நான் வந்து வீடியோவோட எண்டில் சொல்லியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் போர் பண்ணி வச்சாச்சு. நான் இந்த 4 மோல்டில் தான் போர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா ட்ரை ஆகட்டும். இது நான் போர் பண்ணிவிட்டு ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் கிட்ட இதுக்கு ரெஸ்ட் கொடுத்துருந்தேன். இது கம்ப்ளீட்டாக க்யூர் ஆனதுக்கப்புறம் நம்ம டிமோல்ட் பண்ணலாம். இது க்யூர் ஆனால் கூட நம்ம ஃபஸ்ட்டு டச் பண்ணும்போது கையில் ஸ்டிக் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் நம்ம கண்டினியூஸாக இதை எடுத்துட்டோம், எடுத்து கையில் வச்சு நல்லா ஸ்குவீஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா இது வந்து கையில் ஒட்டாமல் கரெக்டாக வந்துடும். தொடவே முடியாத அளவுக்கு ரொம்ப கையில் ஸ்டிக் ஆச்சுன்னா மட்டும் டால்கம் பவுடர் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இது ஸ்டிக் ஆகாமல் கரெக்டாக இருக்கும். இதை மிக்ஸ் பண்ணி போர் பண்ணும்போது இதில் சின்ன சின்ன பபிள்ஸ் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் போர் பண்ணிட்டது பிறகு அந்த பபிள்ஸ் எல்லாம் தானாகவே ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ வந்து இது நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நம்ம வந்து இதை டிமோல்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எந்த கலரும் சேர்க்காம ஓவல் ஷேப் மோல்டில் நம்ம போர் பண்ணி வச்சதை இப்போ நான் டிமோல்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. ஓவல் ஷேப் மோல்டில் நம்ம போர் பண்ணியிருந்ததுனால இது வந்து பார்க்குறதுக்கு ஒரு எக்கு மாதிரி தான் இருந்துச்சு. இதில் வந்து நான் நெயில் பாலிஷ் யூஸ் பண்ணிவிட்டு கண், வாய் இது மாதிரிலாம் நான் வரைஞ்சிக்க போகிறேன். கிட்டத்தட்ட சிலிக்கான் மோல்டு வந்து ரொம்பவும் சாஃப்டாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் டொமேட்டோ மாதிரியான ஸ்குவீஷி டாய் கடையில் வாங்கிட்டு அது எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ரிவ்யூ கொடுத்துருந்தேன். கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஃபீலிங் வந்து இதில் இருக்குது இதை டச் பண்ணும்போது. இப்போது ப்ளூ கலரில் நெயில் பாலிஷ் யூஸ் பண்ணிவிட்டு கண்ணுக்காக 2 டாட்டும், ஒயிட் கலரில் நெயில் பாலிஷ் யூஸ் பண்ணிட்டு 2 டாட் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் red colour nail polish use பண்ணிட்டு வாய் வரைஞ்சிருக்கேன். இந்த எக் ஷேப்பில் இருக்கிற இந்த ஸ்குவீஷி டாய் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு.
ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ இதை எடுத்து சைடில் வச்சுட்டு கோல்டு கலரில் மைக்கா பவுடர் சேர்த்து கிளிட்டர்ஸும் சேர்த்து வச்சுருந்தோம்ல, அதை எடுத்திருக்கேன். இதுவும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது, நல்லா ஷைனிங்காக இருக்குது. இதில் என்ன ஒரு மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா, நம்ம கோல்டன் கிளிட்டர்ஸ் வந்து சேர்த்துருந்தோம்ல, அது அப்படியே அடிப்பக்கமாக போய் செடிமெண்ட் ஆகிடுச்சு. மேலே வந்து மைக்கா பவுடர் சேர்த்துருந்தோம்ல, அது மட்டும்தான் இருக்குது. அடுத்து ஹார்ட் ஷேப்பில் செஞ்சுருந்தோம்ல, அதை எடுத்து நான் இப்போ டிமோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது கையில் நல்லாவே ஒட்டுது. நம்ம கோல்டன் கலரோடு சேர்த்து தானே ரெட் கலர் சேர்த்துருந்தோம், அதனால அது அப்படியே அந்த கிளிட்டரோடு இருக்குது. அடுத்து சீக்வன்ஸ் சேர்த்து வச்சுருந்தோம்ல, அது வந்து எடுக்கும் போதே கொஞ்சம் டேமேஜ் ஆன மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நெக்ஸ்ட் டைம் நம்ம இந்த ஸ்குவிஷி டாய் செய்யும்போது சீக்வன்ஸ் மாதிரி எதுவும் சேர்க்கக்கூடாது அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். இப்போது கோல்டன் கலரில் செஞ்சுருந்தேன்ல, அதில் வந்துட்டு ஃபெவிபாண்ட் மாதிரியான க்ளூ அப்ளை பண்ணியிருக்கேன். 2 டாட் மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இதில் வந்து கூகுளி ஐஸ் எடுத்து ஸ்டிக் பண்ணியிருக்கேன். இது பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இந்த கிளிட்டர்ஸ் மட்டும் செடிமெண்ட் ஆகாமல் அப்படியே அந்த மைக்கா பவுடரோடு சேர்ந்து கலந்துருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். எனிவே ஃபஸ்ட் டைம் இந்த ஸ்குவீஷி டாய் நம்ம ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். நம்மளுக்கு வந்து ரிசல்ட் கரெக்டாக வந்திருக்கு. இது வீட்டில் இருக்கிற குட்டி பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிற இந்த 4 ஸ்குவீஷி டாயில் ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்சிருந்தது எந்த கலரும் சேர்க்காம ஓவல் ஷேப் சிலிக்கான் மோல்டில் நம்ம போர் பண்ணி எடுத்திருந்த அந்த எக் மாதிரியான ஷேப்பில் இருக்கக்கூடிய ஸ்குவீஷி டாய் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெண்டாவது வந்து இந்த கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய இந்த ஸ்குவீஷி டாய். இது கோல்டன் கிளிட்டர்ஸ் எல்லாமே செடிமெண்ட் ஆனால் கூட இது வந்து ஃப்ரண்ட் சைடில் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. பேக் சைடில் தான் நம்ம திருப்பி பார்த்தோம் அப்படின்னா மைக்கா பவுடர் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்குது. இது என்னோட கையில் நல்லா ஸ்டிக் ஆகுது. சில சின்ன பசங்க வந்து இந்த ஸ்குவீஷி டாயை செவத்தில் எரிஞ்சு விளையாடுவாங்க. அப்படி எரியும் போது அது நல்லா போய் செவத்தில் ஒட்டிக்கும். அதே மாதிரி தான் நம்ம செஞ்சுருக்கிற இந்த ஹோம்மேட் ஸ்குவீஷி டாயும் இருக்குது. இந்த ஸ்குவீஷி டாய் கையில் ஒட்டக்கூடாது அப்படின்னா நம்ம டால்கம் பவுடர் கையில் தொட்டுட்டு அதுக்கப்புறம் இதை டச் பண்ணோன்னா கையில் ஒட்டாது. எனக்கு நான் செஞ்சிருந்த ஸ்குவீஷி டாயிலேயே இந்த ஓவல் ஷேப்பில் செஞ்சிருந்தது ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு இந்த 4 ஸ்குவீஷி டாயில் எது ரொம்ப பிடிச்சிருக்கு அல்லது எதுவுமே பிடிக்கலையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.